உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்மந்தமாக விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, உள்ளபடியே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவில் இருக்கிற ஒவ்வொரு அம்பேத்கரியவாதிகளுமே இது சம்பந்தமாக விவாதங்கள் பண்ணியிருக்க வேண்டும். ஒவ்வொரு பெரியாரியவாதிகளுமே இது சம்பந்தமாக விவாதங்கள் பண்ணியிருக்க வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு ஜனநாயக அமைப்பை சார்ந்தவர்கள் அனைவருமே இது சம்பந்தமாக விவாதங்கள் பண்ணியிருக்க வேண்டும். ஆனால் எப்படி இதை வந்து விவாதங்கள் பண்ண தவறுனாங்க அப்படின்றதே மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த செய்தியின் மூலமாக நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகள் உண்டாயிருக்குது. ஏன்னா முகாந்திரங்கள் இருக்குது, முகாந்திரங்கள் இருக்குது. ஆனால் அதன் அடிப்படையிலும் கூட இதை ஏன் நீங்கள் செய்ய தவறுறீங்க அப்படின்ற மாதிரி அனைத்து தரப்பு மக்களுமே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி. அந்த செய்தி என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றதையும் கூட இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. அந்த பதிவை படிச்சு பார்த்தோன்னே மிகப்பெரிய ஆச்சரியம். அத்தனை முகாந்தரங்கள் எல்லாமே இருக்குது. ஆனா முகாந்தரங்கள் இருந்த போதிலும் கூட நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இதை ஏன் செய்ய தவறுறாங்க அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அந்த செய்தி என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஒன்றும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் நீண்ட நெடிய நாட்களாகவே ஆணவ கொலைகளுக்கென்று தனி சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு குரல் வலுப்பெற ஆரம்பிச்சிருக்கு. எப்பப்பெல்லாம் தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலைகள் நிகழ்கின்றதோ அப்பெல்லாம் இந்த குரல் ரொம்ப அதிகமாக வலுப்பெறுகின்றது. நேற்று கூட நம்ம திருப்பூர்ல பல்லடத்துல ஒரு சாதி ஆணவ படுகொலை, ஒரு அன்னைக்காரனே தங்கச்சியை வந்து அடிச்சு படுகொலை பண்ணிடுறான். ஆனால் அப்படி இருந்த போதிலும் கூட நேற்றைய தினத்துல சமூக வலைத்தளங்கள்ல அனைத்து ஜனநாயக அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி டிமாண்டை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன சொல்றாரு, ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற தேவையில்லை அப்படின்ற மாதிரி நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொல்லிட்டாரு. நம்ம எவிடன்ஸ் அமைப்பு இருக்காங்க இல்லையா, அவங்க கூட ஒரு மிகப்பெரிய டிராஃப்டை ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆணவ கொலைகளுக்கென்று தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிராஃப்டவே ரெடி பண்ணியிருந்தாங்க. இதுதாங்க அரசு சட்டம் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணி அதை நீங்கள் நடைமுறையாச்சும் படுத்துங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு எம்எல்ஏட்டையும் கொண்டு போய் கொடுத்தாங்க. சட்டமன்றத்தில் பேசுங்கன்னு கொடுத்தாங்க. ஒவ்வொரு எம்பிட்டையும் கொண்டு போய் கொடுத்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் சட்டமன்றத்தில் ஆணவ கொலைகளுக்கென்று தனி சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி விவாதங்கள் எழும்புச்சு. ஆனால் நம்ம dravida munnetra kalagaத்தினுடைய அரசாங்கம் ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம்லாம் தேவையில்லைங்க அப்படின்ற மாதிரி ஈஸியாக சொல்லி முடிச்சிட்டாங்க. சரியா?
சரி, இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டம் தேவையில்லைன்னு சொல்றாரு. ஆனா எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் சொல்றாரு அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரும் இல்லையா? முகாந்திரம் இருந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல, முகாந்திரமே இல்லாம இல்லைங்க அதெல்லாம் தேவையில்லைங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு அப்படின்னா அதனுடைய பின்னணி அரசியல் என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதனுடைய பின்னணி அரசியல் என்ன அப்படின்றத நான் கடைசியில் சொல்றேன். முதல்ல ரவிக்குமார் அவர்கள் போட்ட பதிவு என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது நாடாளுமன்றத்தில் விதி எண் முன்னூத்தி எழுபத்தி ஏழின் அடிப்படையில் ரவிக்குமார் அவர்கள் ஒரு வலியுறுத்தல் வந்து பண்றாரு நாடாளுமன்றத்தில். அதில் என்ன சொல்ற அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல சக்தி வாகினி அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க ஒரு ரிட் மனு வந்து உச்சநீதிமன்றத்தில் போடுறாங்க. அந்த ரிட் மனு அடிப்படையில் நீதிபதிகள் விசாரணைகளை மேற்கொண்டு ஆணவ படுகொலைகளுக்கென்று தனி சட்டத்தை இயற்ற வேண்டும், இயற்றுவதற்கு நீங்க முடிவெடுங்க அப்படின்ற மாதிரி அரசாங்கத்திற்கு வழிகாட்டுதல் வந்து கொடுக்குறாங்க. எப்படி சக்தி வாகினி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ரிட் மனு போடுறாங்க கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல. அந்த மனு மீதான விசாரணையின் அடிப்படையில் நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு அரசாங்கம் ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றமே உத்தரவு வந்து கொடுத்துறாங்க. அது மட்டும் கிடையாது, லா கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களும் கூட பரிந்துரைகள் பண்றாங்க. ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டத்தை நீங்க ஏற்றுங்க, ஏன்னா இது வந்து இன்றைய காலகட்டத்தில் தேவையுள்ள ஒன்றாக இருக்கின்றது அப்படின்ற மாதிரி லா கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்களும் கூட ஒரு பரிந்துரை வந்து பண்றாங்க. அது மட்டும் கிடையாது, என்சிஆர்பி அவங்களுடைய அறிக்கையின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் ஆணவ கொலைகள் சம்பந்தமாக பதிவான வழக்குகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஐநூத்தி நாற்பது. வெறும் ஐநூத்தி நாற்பது வழக்குகள் மட்டும்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்று இந்திய தேதி வரைக்கும் வெறும் ஐநூத்தி நாற்பது வழக்குகள் மட்டும்தான் பதிவாயிருக்குது. அப்ப ஆணவ கொலைகளே அகில இந்திய அளவில் நடைபெறவில்லையா அப்படின்னு கேட்டா அது அப்படி கிடையாது. காவல்துறை அதிகாரிகள் வழக்குகளை சரிவர பதிவு செய்வது கிடையாது, ஆணவ கொலைகளாக பதிவு செய்வது கிடையாது. ஏன் நீங்க நேற்று கூட எடுத்துங்க, திருப்பூர் பல்லடத்தில் நடந்த சாதி ஆணவ படுகொலைக்கு அந்த காவல்துறை அதிகாரிகள் சொன்ன கதை என்ன? மாதிரி தங்கச்சியை வந்து நல்லா படிக்க சொன்னாப்புல அந்த அண்ணங்காரன், தங்கச்சி கேட்காம லவ் பண்ணுச்சு, அதனால வந்து கொலை பண்ணிட்டான், இது வந்து ஆணவ கொலைகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பட்டியலில் வராது அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகளே கதைத்துறை அதிகாரிகளாக வந்து மாறி இருக்கிறாங்க. ஸோ கடந்த இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் வெறும் ஐநூற்றி நாற்பது வழக்குகள் மட்டும்தான் பதிவாயிருக்குமா அப்படின்னா கண்டிப்பான முறையில் கிடையாது. ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் வழக்குகள் பதிவு செய்திருக்க மாட்டார்கள். ஸோ ஆணவ கொலைகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. அப்ப ஒரு மனிதனுக்கு தான் விரும்பிய ஒரு பொண்ணவோ தான் விரும்பிய ஒரு பையனோ திருமணம் செய்து கொள்வது என்பது அவனுடைய தனிப்பட்ட ரைட்ஸ், அவளுடைய தனிப்பட்ட ரைட்ஸ். அப்ப இது நம்ம வந்து தலையிட முடியாது. அதனால ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று ஒரு சட்டத்தை இயற்றுங்கள் அப்படின்னு சொல்லி சக்திவாகினி வழக்கிலையும் சரி, லா கமிஷன் ஆஃப் இந்தியா அவர்களும் சரி பரிந்துரையை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட நம்ம மத்திய அரசாங்கம் ஆணவ கொலைகளுக்கென்று தனி சட்டத்தை இயற்றவில்லை.
ஸோ ஏன் இயற்றவில்லை? நீங்க ஆணவ கொலைகளுக்கென்று தனி சட்டத்தை இயற்றுங்கள் அப்படின்னு சொல்லி தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் விதி எண் முன்னூத்தி எழுபத்தி ஏழின் அடிப்படையில நாடாளுமன்றத்துல இந்த கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. எப்பேற்பட்ட ஒரு விஷயம்! ஆணவ கொலைகளுக்கென்று தனிச்சட்டத்தை இயற்றுங்கள் இயற்றுங்கள் சொல்லி நாம் எல்லாரும் தொடர்ச்சியா வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். அதற்கான ஒரு விவாதங்களையும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உருவாக்கி வச்சிருக்காரு. அப்ப இந்த செய்தியை நம்ம ஊதி பெரிதாக்க வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? ஆனா யாருமே விவாதங்கள் மேற்கொள்ளவே இல்லை. சரி, இதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு எவ்வாறு நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கிறீங்களா? மத்திய அரசாங்கம் ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டங்களை இயற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி இத்தனை முகாந்திரங்கள் இருக்குது. லா கமிஷன் ஆஃப் இந்தியா கூறிய பரிந்துரை என்று சொல்லப்படுகின்ற அந்த முகாந்திரம் இருக்குது. சக்தி வாகினி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சக்தி வாகினி வந்து போட்ட ரிட் மனுவின் அடிப்படையில் ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவு என்று சொல்லப்படுகின்ற அந்த முகாந்திரம் இருக்குது. அப்படி இருந்த போதிலும் கூட மத்திய அரசாங்கம் ஆணவ படுகொலைக்கு என்று தனிச்சட்டத்தை இயற்றவில்லை. சரி, மத்திய அரசாங்கம் வந்து ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டத்தை இயற்ற மாட்டார்கள். ஏன்னா அவங்க சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையின் மூலமாக சாதி இருப்புகளை தக்க வைக்க பார்க்கறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் சமூக நீதி அரசாங்கம் தானே, சாதி ஒழிப்புல களமாடக்கூடிய அரசாங்கம் தானே, தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடுகின்ற அரசாங்கம் தானே, தந்தை பெரியாருடைய பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது சாதி ஒழிப்புல இருந்து விரிவடைகின்றது தானே. அப்ப அந்த கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் தான் நீங்க பண்ண மாட்டேறீங்க, இத்தனை முகாந்திரம் இருந்து நான் பண்றேங்க அப்படின்னு சொல்லி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்டத்தை எப்பொழுதே இயற்றி இருக்க வேண்டும். ஆஹ் சட்டமன்றத்தில் என்ன சொல்றாரு? ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டம் தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப எளிதா சொல்லி கடந்து போறாரு. ஸோ அப்ப நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை நோக்கி இத்தனை முகாந்திரங்கள் இருக்குல்லங்க, நீங்க ஏங்க ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டத்தை இயற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஜனநாயகவாதிகளுமே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்கிறாங்க. ஒவ்வொரு அம்பேத்கரியவாதிகளுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்கிறாங்க. ஒவ்வொரு உண்மையான பெரியாரிஸ்டுகள், நம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து முட்டு கொடுப்பதற்காகவே இருக்கிற பெரியாரிஸ்ட் சொல்லலை, உண்மையாவே உள்ளபடியே தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற உண்மையான பெரியாரிஸ்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுருக்கிறாங்க. நீங்க ஏன் ஆணவ கொலைகள் தனிச்சட்டம் இயற்றக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசின அந்த பேச்சின் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய விவாதங்கள் ஏற்பட்டிருக்க வேண்டும். இல்லாட்டி நம்ம இனிமேலாச்சும் விவாதங்களை ஏற்படுத்துவோம் அப்படின்றத இந்த காணொலி வாயிலா நம்ம சொல்லிக்கிறோம். சக்தி வாகினி வழக்கு, N C R B report, Law Commission of India, so இந்த மாதிரி எல்லா முகாந்திரத்தையும் வச்சு ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டத்தை இயற்றி அதன் மூலமாக இது சமூக நீதி அரசு அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தன்னை நிரூபிக்க வேண்டிய இடத்துல வந்து அவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதனை நோக்கி நம்ம எல்லாரும் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்போம் என்பதை கூறிக்கொண்டு ரவிக்குமார் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சம்பு வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.